மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறாருங்க. எனவே இனிமேல்தான் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் ராசியின் அதிபதியான புதன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன, காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக நன்மை தீமை இரண்டும் கலந்த அமைப்பாக இருந்தாலும் கூட ஜென்ம ராசியை விட்டு விலகுவது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியாகவே இருந்தாலும் கூட அவர் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதை காட்டிலும் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். எனவே இந்த வேளையில் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் சிறப்பான மாறுதல்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் பொதுவாகவே ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது நிறைந்த நன்மையையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் அவர் தனஸ்தானத்தில் நுழைவது பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நல்ல வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே இந்த வேளையில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்தையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதே சமயம் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் செல்கிறாருங்க. எனவே பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் செல்வதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக இந்த வேளையில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். வார்த்தைகள்ல அதிக கவனத்துடன் இருங்க. தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலம் சில மனக்கசப்புகளும் சங்கடங்களும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் வாக்குஸ்தானத்தில் வலுவாக அமருகிறார். அது ஒரு புறம் சாதகமான அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி உணர்ச்சி வசப்படாமல் சாதுரியமாக வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனது பார்வையில் பகை கிரகத்தின் வீட்டில் நுழைந்தாலும் சந்திரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. உதாரணமாக நாம் நம்மளுடைய பகைவரின் வீட்டிற்கு சென்றால் எவ்வளவு விழிப்புணர்வுடன் கண்ணும் கருத்துமாக இருப்போம். ஆனால் அதே சமயம் அவர் நம்மளை நண்பராக பார்க்கும் போது அவர் எப்படி நம்மளை கவனிப்பார் என்பதை தெரிந்து கொண்டாலே போதும். அந்த அளவிற்கு சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் எதிர்பாராத காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதி சாதகமற்று இருந்தால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். ஆனால் அவர் சாதகமான அமைப்பிற்குள் செல்வதால் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது அவர் அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுப்பார். இந்த வேளையில் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் கொடுக்கக்கூடிய மதிநுட்பம் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக இருக்கும். எப்பேற்பட்ட இடியாப்ப சிக்கலை போல் மிக கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட இந்த தருணத்தில் அறிவாற்றலை பயன்படுத்தி சுமாட்டாக சிந்தித்து செயல்படுத்துவதற்கான நல்ல அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் அஷ்டமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் சற்று குறைவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய உப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமருவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் நிறைவான முன்னேற்றமும் யோகத்தை உறுதிப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வளர்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் கைகூடுவது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் உண்டு. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீடு வாங்க நீண்ட நாளாக சேமித்து முயற்சி செய்தும் பல வெற்றி கிடைக்காத இந்த தருணத்தில் அதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். சொந்த வீடு குடிபோகும் நல்ல அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை கூட உறுதியாகவே தவிர்க்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக உண்டு. இந்த வேளையில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எழுதி எதிர்கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவான முன்னேற்ற வாய்ப்பு உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை நிச்சயம் புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதிதாக ஆர்டர்கள் விரைவான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். கலைத்துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சூரியன் ஜென்ம ராசியிலும் ராசியின் அதிபதியான புதன் தனஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் இந்த தருணத்தில் கணிசமாக புதிய வாய்ப்புகள் உயரும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக அமைவதோடு இந்த தருணத்தில் மாணவ மாணவியர்கள் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடித்து கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அடிப்படையான தேவையான வசதிகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பெரிய அளவில் சிக்கல் சிரமம் அனைத்தும் விலகுவதால் இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி நிறைவாகவே கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து வகையான பணிகளிலும் சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் முடிவெடுத்து செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சிக்குமான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். ராசியின் அதிபதியான புதன் எழுதிய தலைவிதி நிச்சயமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.